இந்திய வரலாற்றில் இருண்ட காலம் அல்லது இருண்ட நூற்றாண்டு என்றால் அது கிபி பத்தொன்பதாம் நூற்றாண்டுதான். அந்த நூறு ஆண்டுகளில் கிட்டத்தட்ட இந்தியாவை இருபத்தி ஏழு முறை பஞ்சம் தாக்கியது. இதில் ஆயிரத்தி எட்நூறிலிருந்து ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை பசியினாலும் பஞ்சத்தாலும் பத்து லட்சம் பேர் இறந்து போனாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஆறிலிருந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது வரை பசியினாலும் பஞ்சத்தினாலும் நான்கு லட்சம் பேர் இறந்து போனாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்னிலிருந்து ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஐந்து வரை பசியினாலும் பட்டினியினாலும் ஐம்பது லட்சம் பேர் இறந்து போனாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு வரை கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி பேர் பசியினாலும் பஞ்சத்தாலும் இறந்து போனாங்க. இந்த நூறு ஆண்டுகளில் இந்தியாவை இருபத்தி ஏழு முறை பஞ்சம் தாக்கியது. ஆனால் பிரிட்டிஷ் அரசு தன்னுடைய ஏற்றுமதியை பதினான்கு மடங்கு அதிகரித்தது. இதனால் இந்தியாவில் மிக பெரும் உணவு பஞ்சங்கள் ஏற்பட்டன. இங்க இருந்த மக்களுக்கு உண்ண உணவு இல்லாமல் புல்லையும் செடியும் உணவாக உண்டு அவர்கள் உயிர் வாழ்ந்து வந்தார்கள். நாட்டில் இருக்க முடியாமல் பல நாடுகளுக்கு அகதிகளாக தப்பி சென்றார்கள். வளமான இந்தியாவை எப்படி கொடூரமான பஞ்சங்கள் தாக்கியது, அதனால் ஏற்பட்ட பேரழிவுகள் என்ன என்ன என்பதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா தொடர்ந்து இணைந்திருங்கள். முழு பதிவில் பார்க்கலாம்.